Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, ராகி கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சம்மர் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா இட்லி, தோசை, அப்புறமா சூடாக இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட நமக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ராகி கஞ்சி எல்லாம் குடித்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்புக்கு வந்து ரொம்பவுமே குளிர்ச்சியாக இருக்கும். மூணு ஸ்பூன் ராகி மாவு போட்டு நம்ம ரெடி பண்ணுற கஞ்சி பார்த்திங்கன்னா பெரியவங்க ரெண்டு பேர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப தாராளமாக இருக்கும். இந்த ராகி கஞ்சியை ரெண்டு விதமாக நம்ம சாப்பிட்லாம். பாலும் வெல்லமும் சேர்த்துட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா மோர் உப்பு போட்டுட்டு சாப்பிட்லாம். எங்களுக்கு வந்து மோர் போட்டு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால நான் வந்து இன்றைக்கி மோர் போட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ராகி கஞ்சி எப்படி ரெடி பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம். ராகி கஞ்சி செய்யறதுக்கு இந்த மாதிரி பாத்திரமாக தான் நம்ம எடுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் வெயிட்டான பாத்திரமாக இருந்துச்சுன்னா கீழே வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஹாஃப் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி தான். இப்போ மாவு தண்ணி ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். இப்போ இதெல்லாம் செய்கிற வரைக்கும் ஸ்டவ் நம்ம ஆன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஸ்டவ்வே நம்ம ஆன் பண்ணணும். இதில் சுடு தண்ணி ஊற்றுறது இல்லைன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணோம்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணினதுலேருந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே தான் இருக்கணும். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஏன்னா சீக்கிரமாகவே வந்து கீழே பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ராகி வந்து நல்லா தண்ணியாக இருக்குது. இவ்வளோ தண்ணி ஊற்றுனதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகி வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். நல்லா வேகலை அப்படின்னா கண்டிப்பாக டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால நல்லா வேகணுன்றக்காக தான் நம்ம இவ்வளோ தண்ணி ஊற்றுறோம். உங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு இஞ்சியை தட்டிட்டு ராகி வேகும்போது நம்ம அது உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா அதனுடைய எசன்ஸ் எல்லாம் ராகியில் இறங்கிட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துலேயே ராகி நல்லா வெந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் நம்ம அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும். அதுக்கப்புறமே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமே கலர் சேஞ்ச் ஆகிட்டு லைட்டாக திக்காக ஸ்டார்ட் ஆகும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு விட்டுட்டோம்னா போதும். அது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அது அப்படியே கொதிச்சிச்சுனாவே நமக்கு ராகி கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போ ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பாலில் இல்லைன்னா மோர் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திக்காயிட்டு கஞ்சி பதத்துக்கு வந்திருக்கு. இது இன்னும் நேரம் ஆக ஆக இன்னும் கெட்டியாயிட்டு ஜெல்லி மாதிரி ஆகிடும். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம மோர் ரெடி பண்ணிக்கலாம். கெட்டியான தயிர் தான் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஜஸ்ட் அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே டைரெக்டாக கஞ்சியில் போடுறத விட நம்ம பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கஞ்சியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா அது ஈவனாக மிக்ஸ் ஆகிக்கும். ரெண்டு செகண்ட் மட்டும் பிளெண்ட் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா போதும், நல்லா அது மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதுக்கு வந்து தண்ணி தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் பண்ணிடக்கூடாது.
மோர் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா ராகி கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ராகி கஞ்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப்பில் வச்சு குடித்தோம்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் தேவையான அளவுக்கு அந்த கப்பில் போட்டுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப யோசித்து அப்படியே ரெடி பண்ணாலுமே கூட சாப்பிட பிடிக்காத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம இந்த மாதிரி ராகி கஞ்சி ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ராகி கஞ்சியை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்றதுக்காக ஃபைனாக சாப் பண்ண ஆனியன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மூணையும் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு தனியாக தொட்டுக்கிறதுக்குன்னு எதுவும் தேவைப்படாது, நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். இப்போது அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மோர் ஆட் பண்ணிக்கலாம். மோர் வந்து இந்தளவுக்கு திக்காக இருந்துச்சுன்னா ராகி கஞ்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிட்டு நம்ம கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது அப்படியே டைரெக்டாக குடிக்கிறத விட ஸ்பூன் வச்சுட்டு ஒரு ஒரு சிப்பாக நம்ம குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிக்கிள் ஆகட்டும், இல்லை எதனாவது ஒரு பொரியல் சட்னி நம்ம ரெடி பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அது கூட வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.